eczema (eczema) எனப்படுவது சருமத்தில் உண்டாகும் ஒரு அழற்சி பிரச்சனை ஆகும். கண்களை சுற்றி இந்த அழற்சி உண்டாவது ஏன்? இந்த சரும அழற்சியை சரி செய்வது எப்படி என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். மற்ற அழற்சிகளைப் போன்றே கண்களை சுற்றி ஏற்படும் அழற்சிக்கான காரணமும் இதுவரை கண்டறியப்படவில்லை. குடும்ப வரலாறு, உணவு, சுற்றுச்சூழல், மருந்து ஒவ்வாமை, சோப்புகள் அல்லது அழகு சாதன பொருட்கள் போன்றவற்றின் அடிப்படையில் இது ஏற்படலாம் என நம்பப்படுகிறது. நபருக்கு நபர் இந்த கண் அழற்சியின் அறிகுறிகள் வேறுபடுகிறது. கண்களை சுற்றியுள்ள பகுதிகளில் வறட்சி ஏற்பட்டு அரிப்பினை ஏற்படுத்துதல், அதிக வலி, வீக்கம் அல்லது கொப்பளங்கள், சிவந்து காணப்படுதல், கண்களில் எரிச்சல் போன்றவை இதன் பொதுவான அறிகுறிகள் ஆகும். இது கண்களை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிக அரிப்பை ஏற்படுத்துவதால் பாக்டீரியா தொற்றுகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். கண்களில் பாக்டீரியா பாதிப்பு ஏற்படும் போது keratitis (keratitis) போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அரிப்புகளை ஏற்படுத்தும் இந்த அழற்சியை சரிசெய்ய சிகிச்சைகள் எதுவும் கண்டறியப்படவில்லை. சில மருந்துகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களின் மூலம் இந்த சரும அழற்சியை சரி செய்ய முடியும் என கூறப்படுகிறது. கண்களை சுற்றியுள்ள தோல் பகுதி மிகவும் மெலிதாக இருப்பதால் சரியான நேரத்தில் கண்டறிந்து சிகிச்சை அளிப்பது அவசியம். இந்த நோய் குறித்து அறிய கண் மருத்துவர் மற்றும் சரும மருத்துவரை சந்தித்து பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். இந்த அழற்சியினால் ஏற்படும் அரிப்பினை சரி செய்ய குளிர்ந்த துணியை வைத்து பாதிக்கப்பட்ட இடங்களில் ஒத்தடம் கொடுக்கலாம். ஓட்ஸ்மீல் பேஸ்டை அரிப்பு ஏற்படும் இடங்களில் தடவி 15 நிமிடம் கழித்து கழுவலாம். கண்களை சுற்றி ஏற்படும் இந்த அழற்சி சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றால் பாக்டீரியா தொற்றின் காரணமாக மங்கலான பார்வை, கண்களில் வீக்கம் போன்ற தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். கண்களை சுற்றி ஏற்படும் இந்த தோல் அழற்சி ஒவ்வாமை காரணமாக ஏற்படுகிறது. எனவே இதுபோன்ற அழற்சிகளை ஏற்படுத்தும் அறிகுறிகளை கண்டறிந்து முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பிரச்சனையின் தீவிரத்தை தவிர்க்க வருமுன் காப்பது சிறந்தது.